போக்குவரத்து அதிகமாயிருச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளாகட்டும் அல்லது அடுத்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே இன்றைக்கி ஒரு வண்டியை ஓட்டும் பொழுது அதை வந்து தேவைக்காக ஓட்டாமல் ஒரு ஃபேஷன், ஒரு கெத்து அப்படின்ற லெவலில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. டூ வீலர்களுடைய வேகம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிசியெல்லாம் அதிகமாகிடுச்சு, 200 300 அப்படின்ற லெவலில் போயிட்டுருக்குது. அதனால் அதிகமான விபத்துகள் ஏற்படுது, அதனால் நிறைய ரத்த இழப்பு ஏற்படுது. ஸோ அதை நம்ம வந்து கொடுத்து ஈடு செஞ்சால் மட்டும்தான் ஒரு உயிரை வந்து நிலைநாட்ட முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நீங்கள் ஒருத்தருக்காக பசிக்கு வந்து ஒரு வேளை காசு கொடுத்தா அது அவங்களுடைய வயிறு பசியை மட்டும்தான் போக்கும். அதுவே ஒருத்தருக்கு ரத்த தானம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய உயிரை இந்த உலகத்தில் ரொம்ப நாளைக்கு இருக்க வைக்கலாம். அதனுடைய பெருமை வந்து உங்களுக்கு தான் சேரும். அதனால் அந்த மாதிரி ரத்த தானம் கொடுக்குறவங்க எல்லாருமே ஒரு வள்ளல்கள் தான். அதனால் உங்களுக்கு ரத்த தானம் கொடுக்கணும்னு நினச்சா 6 மாதத்துக்கு ஒரு டைம் கட்டாயம் கொடுக்கலாம். அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. எல்லோரும் ரத்த தானம் கொடுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பி நெகட்டிவ் அப்படின்ற பிளட் குரூப் இருக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக பத்திரமா வாகனத்தில் போகும்போது போங்க. ஏன்னா அந்த பிளட் குரூப் கிடைக்கிறது ரொம்ப ரேர், சரிங்களா? அதனால் பாதுகாப்பாக இருங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நபர் வந்து கோல்டில் இருக்கார். அந்த கோல்டில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஆட்களை ரெஃபர் பண்ணால் அவருடைய சீலிங் அமௌண்ட் வந்து 450 ரூபா வரைக்கும் போகும். அது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கோல்டில் இருக்கக்கூடிய நபர் வந்து க்ரௌனாக மாறத்துக்கு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு 1,21,260 ரூபா கொடுத்து கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணி க்ரௌன் நம்பராக மாறுறாரு அப்படின்னா அவருடைய சீலிங் அமௌண்ட்டு அவர் வாங்கிட்டு இருந்தார் இல்லையா அந்த 450, அதை விட ஒரு 30 ரூபா சேர்த்து 480 ரூபாயை மட்டுமே மாறும். ஆனால் அவர் அந்த கோல்டில் கட்டிய அமௌண்ட்டை கழிச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் அடுத்த பிளானுக்கு அப்டேட் ஆகும்போது ஃபுல் அமௌண்ட்டு தான் பே பண்ணணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ டைமண்ட் மெம்பராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 240 ரூபா. சப்போஸ் நீங்கள் அந்த டைமண்ட் பிளானில் 900 ரூபாயை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க. அதனுடைய அதிகபட்ச உச்ச வரம்பு 900 ரூபா தான். அந்த 900 ரூபா நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்னடா பண்ணுறது, நம்ம கீழே இருக்கிறவங்க க்ரௌன் மெம்பராக மாறுன்னு சொல்கிறாங்க, சரி நாமளும் க்ரௌனாக மாறினா 1800 வரைக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு 900 + 480 க்ரௌன் மாறினதுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கிடைக்காது. உங்களுக்கு அதே 900 மட்டும்தான் கிடைக்கும். எப்போ உங்களுக்கு அந்த சீலிங் ரைஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் க்ரௌனாக மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ஒரு கோல்டோ அல்லது ஒரு டைமண்டோ க்ரௌனாக கொடுத்தா மட்டும்தான் அந்த 900 ரூபாய்க்கு மேலே உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு எக்ஸஸாக மாறும், சரிங்களா? சப்போஸ் இதுவே வந்து நீங்கள் கோல்டில் இருக்கிறீங்க, கோல்டில் இருந்துட்டு நீங்கள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட் வந்து ஒரு 450 ரூபாயை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் நீங்கள் கிரௌனாக மாறினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதே அந்த 450 கூட 30 ரூபா சேர்த்து 480 ரூபா தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு கீழே யாரை சேர்த்துறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு ரைஸ் ஆகிட்டு இருக்கும். இதில் இன்னொரு வீடியோ நான் ஆல்ரெடி இன்றைக்கி ஈவினிங் போட்டிருந்தேன். அதில் என்னென்னா, நீங்கள் வந்து 900 ரூபா டைமண்டில் வாங்கியிருந்தாலே கிரௌன் மாறினா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு 450 ரெடியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி கிடையாது, குறையாது. ஒன்ஸு ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு குறையவே குறையாது. அது என்னுடைய கவனக்குறைவினால தான் அந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை நான் உங்களுக்கு எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டேன். யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க, சரியா? நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு பிளானில் இருந்து இன்னொரு பிளானுக்கு நீங்கள் மாறுறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஃபுல் பேமெண்ட்டு நீங்கள் பே பண்ணணும். அதுவே நீங்கள் இப்போ டைமண்டில் ஜாயின் பண்ணி 900 ரூபா ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரௌனாக மாறினீங்கன்னா உங்கள் சீலிங்கு மட்டும் அதே 900 இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் 1800 வரைக்கும் ரீச் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிளான்லையுமே நீங்கள் ஒரு பிளானில் இருந்து அப்டேட் ஆகும்போது ஃபுல் பேமெண்ட்டு கட்ட வேண்டிய சூழல் தான் இருக்குது. அந்த சீலிங் அமௌண்ட்டு நம்மளுக்கு எப்பயுமே குறையாது. நிறுவனத்தில் நம்மளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு முன்னாடி சில நபர்கள் என்ன நினச்சிருந்தாங்கன்னா, நம்ம கிரோனா மாறினா மறுபடியும் 450லேருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி கிடையாது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு சார்ட்டு கூட நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் வாட்ஸ்அப்பில், எல்லாத்துக்குமே குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறேன். அந்த சார்ட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நம்ம வாங்கிக்கிற அமௌண்ட்டு எப்பயுமே குறையாது, அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் நிறுவனத்தினுடைய முடிவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா myv3ads இன்றைய காலகட்டங்களில் செல்ஃபோன் மூலிமா எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு இன்கம்மை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்குன்னு ஒரு வருமானம் கட்டாயம் தேவை. அது ஆன்லைனில் இருக்கட்டும், ஆஃப்லைனில் இருக்கட்டும், ஃபுல் டைம் ஆகட்டும், பார்ட் டைம் எதுவாக இருந்தாலும். ஆனால் பார்ட் டைம்லேயே நம்ம ஒரு ஃபுல் டைமில் வாங்க வேலை செஞ்சால் வாங்க முடியாத சம்பளத்தை myv3ads கொடுத்துருக்குறேன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு நல்ல கம்பெனி வந்திருக்குன்னா அதை நம்ம எல்லாமே கண்டிப்பாக ஆதரிக்கணும். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கம்பெனி இன்றைக்கி நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்கள் ஜாயின் பண்ணி அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில நபர்களை குறை சொல்லுவாங்க, அதை பற்றி நம்ம கண்டுக்க தேவையில்லை. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? குறை சொல்கிறவங்க எல்லாம் நம்மளுக்கு ஒரு கம்பெனியை பிடிச்சி ஒரு வேலை வாங்கி கொடுத்து ஒரு பார்ட் டைம் இன்கம் கொடுப்பாங்களான்னு கிடைக்காது. அவங்க சொல்லணும்னா அவங்க கருத்தை சொல்கிறாங்க. 10 பேர் சொல்லக்கூடிய ஒரு தவறான கருத்தை நம்பக்கூடிய நீங்கள் 90 பேர் நல்லதாக சொல்கிறாங்க, அதான் நீங்கள் நம்பலாம் இல்லையா? அப்படி தான் myv3ads போய்கிட்டு இருக்குது. நான் இன்றைக்கி செல்ஃபோன் வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோனுக்கு நாம் செலவு தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு பவுச் வாங்கி போடுவோம், டெம்பர் கிளாஸ் ஓட்டுவோம், பின்னாடி ஸ்டிக்கர் ஓட்டுவோம், கீ செயின் போடுவோம், ரீசார்ஜ் பண்ணுவோம், செலவு தான். ஆனால் myv3ads application உங்கள் செல்ஃபோன் மூலிமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். myv3adsல் ஒரு நபர் ஜாயின் பண்ணி இன்றைக்கி 10 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு 22 மாதத்துல, நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. வாங்கியிருக்காரு, பல நபர்களை வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான இன்கம் கட்டாயம் உண்டு. பல கம்பெனி வரும் போகும், ஆனால் myv3ads அப்படி கிடையாது. அவங்களுடைய கான்செப்ட் ஒரிஜினலானது.
ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்பெனி விளம்பரத்தை ப்ரொமோட் பண்ண போகிறாங்க, நிறைய ஸ்டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அதில் அவங்க ஓனாக தயாரிக்கக்கூடிய பொருளை நம்மக்கிட்ட சேல் பண்ண போகிறாங்க, அதில் அவங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்க போகுது. அதை வச்சு தான் நம்மளுக்கு லைஃப் டைம் வந்து நம்மளுக்கு சேலரி கொடுக்க போகிறாங்க. இப்படி ஒரு திட்டத்தோடு அவங்க இருக்கிறாங்க. ஒரு உறுப்பினர்களை இத்தனை லட்சம் பேர்த்த உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் உருவாக்குறாங்க. ஏன்னா அவங்க தயாரிக்கிற பொருளை வாங்குறதுக்கு கஸ்டமர் இருக்கணும்ல, அதுக்காக வேண்டி இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு கம்பெனிகள் இருக்கும் பொழுது இன்றைக்கி ஒரு புது வகையான கான்செப்டை உருவாக்கி விளம்பரத்தை பார்த்தா ஒரு காசு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி இன்றைக்கி எல்லாத்துக்கும் எந்த ஒரு தடையும் இல்லாத கொடுத்துருக்குறாங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். மைவி3adsஐ ஜாயின் பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஆல்ரெடி முதல்ல ஜாயின் பண்ணவங்க இப்போ நிறைய எதிர்காலத்தில் சந்திச்சிருப்பாங்க, சரிங்களா? இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். நிறைய நபர்கள் நிறைய கடன்கள்லாம் இருந்து மைவி3adsஐ ஜாயின் பண்ணி சீலிங் அச்சுற மாதிரி இன்றைக்கி பல பிரச்சனைகள்லாம் முடித்து அவங்களுடைய ஒரு சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் மைவி3ads கொடுத்துருக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் மைவி3adsஇல் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் தகவல்கள் வேணும், ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு உண்டான டவுட்ஸ் எது வந்தாலும் கட்டாயம் தெரிவிக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மைவி3adsஇல் புதுசாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி3adsஇல் இணைத்து விடலாம். எந்த பிளானில் நீங்கள் மைவி3adsஇல் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு உண்டான ரெகுலரான ஒரு இன்கம் கட்டாயம் இருக்குது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி3ads அப்டேட்டுடன் உங்கள்